दुर्गे दुर्गति नाशिनी, दुर्गे दुर्गति नाशिनी। नमो दुर्गे मा दुर्गे जय दुर्गे।
दुर्गे दुर्गति नाशिनी, दुर्गे दुर्गति नाशिनी, दुर्गे दुर्गति नाशिनी, दुर्गे दुर्गति नाशिनी।
हे दुख निवारिणी क्लेश विनाशिनी करुणामयी श्री अम्बे जय जय अम्बे।
दुर्गे दुर्गति नाशिनी, दुर्गे दुर्गति नाशिनी, दुर्गे दुर्गति नाशिनी, दुर्गे दुर्गति नाशिनी।
तुम जग जननी दया सागर।
महामायाविलासिन्यै नमः। गुणत्रयपरिच्छेत्री नमः। सर्वतत्त्वप्रकाशिकायै नमः। स्त्रीपुंसभावरसिकायै नमः। जगत्सर्गादिलम्पटायै नमः। शेषनामरूपादिभेदच्छेदरविप्रभायै नमः। अनादिवादनारूपायै नमः। वादनोत्युत्प्रपञ्चिकायै नमः। गायत्री भुवनेशाणी दुर्गा काळ्यादिरूपिण्यै नमः। मत्स्यकूर्मवराहादिनानारूपविलासिन्यै नमः। महायोगीश्वराराध्यायै नमः। ऐं नमः, ह्रीं नमः, क्लीं नमः, जां नमः, मं नमः, डां नमः, ऐं नमः, विं नमः, चें नमः। ॐ ऐं ह्रीं क्लीं नमः। ॐ ऐं ह्रीं क्लीं चामुण्डायै नमः। ॐ ऐं ह्रीं क्लीं चामुण्डायै विच्चे नमो नमः। नानाविधपरिमளपत्रपुष्पाणि समर्पयामि। धूपदीपो नैवेद्यं च समर्प्य ॐ शक्ति சிவசக்தி அங்கிங்கெழாதபடி எங்கும் நிறைந்தவளே அன்னையே ஆதிபராசக்தி லலிதாம்பிகே நினது திருவடி போற்றி.
ஓம் சக்தி சிவசக்தி அங்கிங்கனாதபடி எங்கும் நிறைந்தவளே அன்னையே ஆதிபராசக்தி ஸ்ரீ லலிதாம்பிகே நினது திருவடி போற்றி.
எனது உள்ளத்தில் பிராணிகள் மீதும் பறவைகள் மீதும் தாவர ஜங்கமங்கள் மேலும் சக மனிதர்கள் மீதும் குடும்பத்தார் மீதும் அண்டை அயலார் மீதும்
எனது உள்ளத்தில் பிராணிகள் மீதும் பறவைகள் மீதும் தாவர ஜங்கமங்கள் மேலும் சக மனிதர்கள் மீதும் குடும்பத்தார் மீதும் அண்டை அயலார் மீதும் நண்பர்கள் மீதும்
நண்பர்கள் மீதும் ச- சகல உயிர்கள் மீதும்
சகல உயிர்கள் மீதும் பரிபூர்ண
பரிபூர்ண அன்பு மலர்வதாக தாயே.
அன்பு மலர்வதாக தாயே.
எல்லோரையும் நான் நேசிக்கிறேன்.
எல்லோரையும் நான் நேசிக்கிறேன்.
எல்லோரும் என்னை நேசிப்பார்களாக தாயே.
எல்லோரும் என்னை நேசிப்பார்களாக தாயே.
நான் யாரையும்
நான் யாரையும்
வெறுக்காதிருப்பேனாக.
வெறுக்காதிருப்பேனாக.
எவரும் என்னையும் வெறுக்காதிருப்பார்களாக தாயே.
எவரும் என்னையும் வெறுக்காதிருப்பார்களாக தாயே.
விதிவயத்தால் எதிரிகள் ஆனாலும்
விதிவயத்தால் எதிரிகள் ஆனாலும் அவர்களும் உளம் திருந்தி நலம் பெற உனது அருள்
அவர்களும் உளம் திருந்தி நலம் பெற உனது அருள் நிறைவதாக தாயே.
நிறைவதாக தாயே.
பகைவரையும் நான் மன்னிக்கும் மனதை
பகைவரையும் நான் மன்னிக்கும் மனதை
நீ எனக்கு தருவாயம்மா.
நீ எனக்கு தருவாய் அம்மா.
சாந்தியும் சமாதானமும் சகோதரத்துவமும் என் மனதிலும் என்னை சுற்றி நான் இருக்கும் இடம்
சாந்தியும் சமாதானமும் சகோதரத்துவமும் என் மனதிலும் என்னை சுற்றி நான் இருக்கும் இடம் முழுவதும்
முழுவதும் நிரம்புவதாக தாயே.
நிரம்புவதாக தாயே.
இன்றும் என்றும் நான் பொருள் தேடும் முயற்சியில் எல்லாம் வெற்றி மேல் வெற்றி காண
இன்றும் என்றும் நான் பொருள் தேடும் முயற்சியில் எல்லாம் வெற்றிவேல் வெற்றி காண தனலட்சுமியா
தனலட்சுமியாய் நீ அருள்வாயாக தாயே.
நீ அருள்வாயாக தாயே.
நல்ல சத்தான உணவும்
நல்ல சத்தான உணவும்
தூய்மையான நீரும் கிடைக்க நீ தானிய லட்சுமியாய் அருள் புரிவாயாக தாயே.
தூய்மையான நீரும் கிடைக்க நீ தானிய லட்சுமியா அருள் புரிவாயாக தாயே.
கற்ற என் வித்தை மறவாதிருக்க
கற்ற என் வித்தை மறவாதிருக்க
நீ வித்யாலட்சுமியாய் அருள் புரிவாயாக தாயே.
நீ வித்யாலட்சுமியா அருள் புரிவாயாக தாயே.
செய்யும் செயலில்
செய்யும் செயலில்
கோழைத்தனம் வந்து
கோழைத்தனம் வந்து
நான் ஏழையாகிவிடாமல்
நான் ஏழையாகிவிடாமல்
நீ தைரியலட்சுமியாய்
நீ தைரிய லட்சுமியா
காத்தருள்வாயாக தாயே.
காத்தருள்வாயா தாயே.
எல்லா முயற்சிகளிலும்
எல்லா முயற்சிகளிலும் நான் வெற்றி பெற நீ ஜெயலட்சுமியா
நான் வெற்றி பெற நீ ஜெயலட்சுமியாய் வந்தருள்வாயாக தாயே.
வந்தருள்வாயாக தாயே.
நான் காட்டும் அன்பு
நான் காட்டும் அன்பு
எல்லோராலும் ஏற்கப்பட்டு
எல்லோராலும் ஏற்கப்பட்டு அன்பு செய்யப்பட நீ விஜயலட்சுமியா
அன்பு செய்யப்பட நீ விஜயலட்சுமியாய் அருள் புரிவாய் தாயே.
அருள் புரிவாய் தாயே.
நீங்காத செல்வம்
நீங்காத செல்வம் நிலை பெற்றிட
நிலை பெற்றிட ஐஸ்வர்ய லட்சுமியாய் அருள் செய்யம்மா.
ஐஸ்வர்ய லட்சுமியா அருள் செய்யம்மா.
பெற்றோரும் பிள்ளைகளும் இனிமையாய் வாழ்ந்திட
பெற்றோரும் பிள்ளைகளும் இனிமையாய் வாழ்ந்திட சந்தான லட்சுமியா
சந்தான லட்சுமியாய் அருள் புரிவாய் தாயே.
அருள் புரிவாய் தாயே.
எல்லாவற்றிற்கும் மேலாக
எல்லாவற்றிற்கும் மேலாக என்றும்
என்றும் நீங்காத லட்சுமியாய்
நீங்காத லட்சுமியாய் சத்தியலட்சுமியாய்
சத்தியலட்சுமியாய் நிலை பெற்றிருந்து அருள் செய்திடம்மா.
நிலை பெற்றிருந்து அருள் செய்திடம்மா.
எல்லா உயிர்களும்
எல்லா உயிர்களும்
இன்புற்று வாழ வேண்டும்.
இன்புற்று வாழ வேண்டும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க,
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க. சர்வமங்கள மாங்கல்யே
சர்வமங்கள மாங்கல்யே
சிவே சர்வார்த்த சாதிகே
சிவே சர்வார்த்த சாதிகே
சரண்யே த்ர்யம்பகே கௌரி
சரண்யே த்ரியம்பகே கௌரி
நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
கணேசஸ்கந்தஜனனி மாதங்கி புவனேஷ் பத்ரகாளி நமஸ்துப்யம்.
புவனேஸ்வரி பத்ரகாளி நமஸ்துப்யம் சாமுண்டாயை சுமங்கலம்.
சர்வோபசாரார்த்தே சர்வமங்கள பிராப்த்யர்த்தே கர்பூர நீராஜனம் தர்சயாமி. ரக்ஷாம் தாரயாமி. ஸ்ரத்தாம் மேதாம் யச பிரக்ஞாம். நம்மை அறியாமை இருளிலிருந்து காப்பாற்றட்டும்.
நம்மை அறியாமை இருளிலிருந்து காப்பாற்றட்டும்.
இந்த பிறவியிலேயே
இந்த பிறவியிலேயே
ஸ்ரீ வித்யா ஞானம் பெற்று
ஸ்ரீ வித்யா ஞானம் பெற்று வாழ்வு
வாழ்வு பயனுடையதாக
பயனுடையதாக
ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி
ஸ்ரீ மகாதிரிபுர சுந்தரி அருள் செய்யட்டும்.
அருள் செய்யட்டும். ஆணவம் கர்மம் மாயை அழிந்து ஞானம் பெற ஸ்ரீ திரிபுர பைரவி
ஆணவம் கர்மம் மாயை அழிந்து ஞானம் பெற ஸ்ரீ திரிபுர பைரவி அருள் செய்யட்டும்.
அருள் செய்யட்டும். வாழ்வின் துன்பமெல்லாம் ஸ்ரீ தூமாவதி அருளால் மறையட்டும்.
வாழ்வின் துன்பமெல்லாம் ஸ்ரீ தூமாவதி அருளால் மறையட்டும்.
பிறவி பெருங்கடலை
பிறவி பெருங்கடலை
எளிதில் கடந்திட
எளிதில் கடந்திட
ஸ்ரீ தாராம்பிகை
ஸ்ரீ தாராம்பிகை அருள் புரியட்டும்.
அருள் புரியட்டும். சகல செல்வங்களும்
சகல செல்வங்களும்
ஸ்ரீ புவனேஸ்வரி
ஸ்ரீ புவனேஸ்வரி அருளால் கிடைக்கட்டும்.
அருளால் கிடைக்கட்டும். ஐம்புலன்களும்
ஐம்புலன்களும் மனமும் அடங்கிட
மனமும் அடங்கிட சஷ்டி தேவியாகிய
சஷ்டி தேவியாகிய ஸ்ரீ சின்னமஸ்தா அருள் புரியட்டும்.
ஸ்ரீ சின்னமஸ்தா அருள் புரியட்டும். ஞான ஒளியாகிய
ஞான ஒளியாகிய அறிவொளி திக்கெட்டும் பரவிவிட
அறிவொளி திக்கெட்டும் பரவிவிட ஸ்ரீ ராஜமாதங்கி
ஸ்ரீ ராஜமாதங்கி அருள் புரியட்டும்.
அருள் புரியட்டும். எதிரிகளின் சூழ்ச்சியை ஸ்தம்பிக்கச் செய்து
எதிரிகளின் சூழ்ச்சியை ஸ்தம்பிக்கச் செய்து ஸ்ரீ பகலாமுகி தர்மம் வெல்ல ரட்சிக்கட்டும்.
ஸ்ரீ பகளாமுகி தர்மம் வெல்ல ரட்சிக்கட்டும். வாழ்வில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும்
வாழ்வில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நிறைந்து வறுமை கடன் அற்ற செல்வச் செழிப்பினை வழங்கி எல்லோரும்
நிறைந்து வறுமை கடன் அற்ற செல்வச் செழிப்பினை வழங்கி எல்லோரும் எல்லாமும் பெற்று
எல்லாமும் பெற்று
சமத்துவத்தோடும்
சமத்துவத்தோடும் சாந்தி
சாந்தி சமாதானத்தோடும்
சமாதானத்தோடும் உலகமே
உலகமே அமைதி பூங்காவாக
அமைதி பூங்காவாக திகழ்ந்திட
திகழ்ந்திட ஸ்ரீ கமலதாரிணி
ஸ்ரீ கமலதாரிணி அருள் பூர்ணமாக நிறையட்டும்.
அருள் பூர்ணமாக நிறையட்டும். இந்த பத்து பிரார்த்தனைகளையும்
இந்த பத்து பிரார்த்தனைகளையும் அகில உலகிற்கும் அன்னையான
அகில உலகிற்கும் அன்னையான ஸ்ரீ புவனேஸ்வரி வடிவம் கொண்ட
ஸ்ரீ புவனேஸ்வரி வடிவம் கொண்ட
ஸ்ரீ வித்யா பராஷோடசி
ஸ்ரீ வித்யா பராஷோடசி நிறைவேற்றி அருள் புரியட்டும்.
நிறைவேற்றி அருள் புரியட்டும். எல்லா உயிர்களும்
எல்லா உயிர்களும்
இன்புற்று வாழ வேண்டும்.
இன்புற்று வாழ வேண்டும்.
லோகா சமஸ்தாः
லோகா சமஸ்தாः சுகினோ பவந்து.
சுகினோ பவந்து. இன்பமே சூழ்க,
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க,
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
இன்பமே சூழ்க,
இன்பமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
त्रयोदशाध्याय தேவதாயி ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாயை விச்சே சண்டிகா பரமேஸ்வரி நமோ நமः. புஷ்பாட்சத குங்குமஃலதாம்பூலரಹಿதாம் மகாஹுதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. கணேசஸ்கந்தஜனனி மாதங்கி புவனேஸ்வரி பத்ரகாளி நமஸ்துभ्यं
சாமுண்டாயை சுமங்கலம்.
நமது புதுக்கோட்டை ஸ்ரீ புவனேஸ்வரி பீடம் சுயம்பிரகாச அவதூத சதாசிவ அறக்கட்டளையின் சார்பாக அனைத்துலக நலன் வேண்டி தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய சண்டி ஹோமத்தில் இந்த இடத்திலே மதுரை வாழ் மக்களுடைய ஒரு பேராதரவினால தட்சிண காளிகா மூலமந்திர சகித சண்டி ஹோமமானது இன்றைய தினம் செய்யப்பட்டது. இந்த சண்டி ஹோமம் எங்கு நடக்கிறதோ அந்த இடம் சுபிக்ஷமாக இருக்கும். எல்லோரும் அம்பாளை பூஜை பண்ணி நாங்கள் அருள்வாக்கு சொல்றோம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். இருந்தாலும் இந்த தேவி மகாத்மியத்தில் அம்பாலே வாக்காக பன்னெண்டாவது அத்தியாயத்தில் கூறுகிறார். பவிஷ்யதி ந தாரித்ரியம் ந ஜைவேஷ்ட வியோஜனம். ஒரு பொழுதும் ஏழ்மை வராது, தரித்திரம் வராது, பிரிவு ஏ- அன்பினால் பிரிவு ஏற்படாது. சண்டைகள் இருக்கும் இடத்தில் மித்ரத்துவம் மைத்ரீகரண உத்தமம், நன்மையே செய்யக்கூடிய மனப்பாங்கானது ஏற்படும். அரசர்களாலோ திருடர்களாலோ இயற்கை சீற்றங்களாலோ நமக்கு பயம் எப்பொழுதும் வராது. இப்ப நாம எதை எடுத்தாலும் பயந்து கொண்டேதான் வாழணும். நல்ல போகத்தை அனுபவிக்கலாம்னா வியாதி வந்துருமேங்கிற பயம் இருக்கு. போகே ரோக பயம், குணே கல பயம். நல்ல குணத்தோட குழந்தைய வளர்க்கலாம்னா என்ன சேர்வாரோட சேர்ந்து ஏதோ ஒன்று குட்டி செவரு ஆகிட போகுதுங்கிற மாதிரி பயமா இருக்கு. குழந்தைகளை வளர்க்கறது இங்க விட யூஎஸ்ல ரொம்ப பயப்படுறாரு. போகே ரோக பயம், குணே கல பயம், காயே கிருதாந்தா பயம். இந்த உடம்பு சாஸ்வதம் நினைச்சது என்னெல்லாமோ நம்ம பண்ணிக்கிறோம் அழகெல்லாம். ஆனா வயசாச்சுன்னா பயமா இருக்கு. சரி, நிறைய படிச்சுட்டோம் அப்படின்னு நினைச்சோம்னா சாஸ்திரே வாதி பயம், எதிராளி நம்மளோட நிறைய படிச்சு கேள்வி கேட்டா என்ன பண்றதுன்னு பயமா இருக்கு. இப்படியே உலகத்துல நீங்க எதை தொட்டாலும் பயந்து கொண்டேதான் வாழ வேண்டியிருக்கு. சர்வம் வஸ்து பயான்விதம் புவி திருநாம் வைராக்கியம் ஏவ அபயம். எந்த வஸ்துவை நாம இஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட வேண்டியது. அதனால என்னன்னா பகவான் நமக்கு வேணுங்கிறத கண்டிப்பா கொடுப்பா அப்படின்னு நாம வாழணும். அதுலேயே இடையூறுகள் வந்ததுன்னா அதெல்லாம் போகிறதுதான் இந்த மந்திரங்கள்லாம் ஏற்படும். மனித வாழ்வையில வாழ்க்கையில சுகமும் துக்கமும் மாறிக்கொண்டேதான் வரும், பகலும் இரவும் போல. சுகஸ்ய அனந்தரம் துக்கம், துக்கஸ்ய அனந்தரம் சுகம். சக்கரவத் பரிவர்த்தந்தே துக்கானிச்ச சுகானிச்ச. சுகத்துக்கு பின்பு துக்கம், துக்கத்துக்கு பின்பு சுகம். மனித வாழ்க்கையில் இணை பிரியாம வந்து கொண்டுதான் இருக்கு. அதுல இருந்தெல்லாம் நம்மளை பயமில்லாம தற்காத்துக் கொள்வதற்கு தான் மகரிஷிகள் அரும்பாடுபட்டு இவ்வுயர்வான மகா மந்திரங்களை எல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த தர்மம் தழைப்பதற்காக பல இடங்கள்ல பல வித்வான்களெல்லாம் ஏற்படுத்தி நல்ல ஒரு மார்க்க தரிசனங்கள்லாம் செய்து இன்னும் பல மகான்கள் நமக்காக அனுகிரகம் செய்து வருகிறார்கள். அவர்களுடைய ஒரு பேர் அனுகிரகத்தினாலேயும் சத்குரு சாந்தானந்த மகாசுவாமி அனுகிரகத்தினாலேயும் முப்பத்தெட்டு வருஷமா இந்த வேலையை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
இருபத்தி ஏழு இடத்துல இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது இடத்துல இருபத்தி ஏழு நாள் ஹோமம் பண்ணிருக்கோம் இந்த முப்பத்தி ரெண்டு வருஷத்துல. அதை தவிர சஹஸ்ரசண்டி ஆறு சஹஸ்ரசண்டி ஹோமம் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா இந்த பதிமூணாவது அத்தியாயத்துல ஏவம் சமாராதயதோ திரிபிர் வருஷையில் யதாத்மனோ, மூன்று வருஷம் தொடர்ந்து இந்த ஹோமம் செஞ்சாங்க. பிரத்யக்ஷம் பிராக சண்டிகான்னு. இந்த ஜென்மம் எடுத்ததுக்கு இது ஒரு வாய்ப்பா அமைஞ்சது. முத முதல்ல ஐயர்மலையில மூணு வருஷம் ஹோமம் பண்ணினோம். அப்புறம் குன்னூர் பக்கத்துல ஆதி மகாலட்சுமி சாய்பாபா அந்த இடத்துல ஹோமம் நடந்தது. அதுக்கப்புறமா தென் ஷீரடி பாபால ஹோமம் நடந்தது. புதுக்கோட்டை பிரத்யங்கிரா பீடத்துல மூணு வருஷம் ஹோமம் நடந்தது. திருவண்ணாமலை லலிதாசிரமத்துல மூணு வருஷம் ஹோமம் இந்த அஞ்சு இடத்துலயும் முடிஞ்சாச்சு. ஆறாவது இடத்துல மறைமலை நகர்ல ஒரு புவனேஸ்வரி கஷேத்திரம் ஒரு குடும்பம் சேர்ந்து ஏற்படுத்தி அந்த இடத்துல மூணு வருஷத்துல இப்ப வந்து உங்களுக்கு இந்த ஏப்ரல் முப்பதாம் தேதியோட மூணு வருஷம் முடியுது. அதுக்கப்புறமா இப்ப ஜூன் மாசம் புதுக்கோட்டையில கும்பாபிஷேகம் முடிஞ்சோடனே அங்க மூணு வருஷம் ஆரம்பிச்சாச்சு. இப்ப புதுக்கோட்டையில ஜூன் மாசத்துல இப்ப இந்த அஞ்சாம் தேதி வந்ததுனாக்க உங்களுக்கு வந்து ஒரு ஏழு மாச காலமாக காலை வேளையிலே புவனேஸ்வரி கோடி மூலமந்திர ஹோமங்களும் ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு நாள்ல கோடி ஹோமம் பண்ணணும் அப்படிங்கிற சங்கல்பம் பண்ணி காத்தால வேளையில நடக்கிறது. இப்பயும் அங்க சண்டி ஹோமம் முடிஞ்சிருக்கும், அங்கேயும் நாலு பேர் சேர்ந்து பண்ணி கொண்டிருப்பார். இருந்தாலும் அது தொடர்ந்து நடக்கணுங்கிறதுக்காக எல்லா ஊர்லையும் போய் பண்ணலாம். இருபத்தி ஏழு நாட்கள் நாம் இப்ப பண்ணலாம்னு நினைச்சோம்னா இருபத்தி ஏழு நாள் இருக்கேன்னு எல்லாரும் கொஞ்சம் அஸ்ரத்தையா இருக்கிறார்கள் மக்களும். அப்புறம் எல்லாரும் இப்ப சின்ன பையங்களா இருக்கும் பொழுது சொன்னதை கேட்டார்கள். இப்ப எல்லாருக்கும் குடும்பம் எல்லாம் வந்தாச்சு. அதனால ஆபீஸ் மாதிரி எங்களுக்கு சனி ஞாயிறு லீவ் வேணுங்கிறார். மாசத்துக்கு நாலு நாள் லீவ் தரணும். அப்படி இல்லைன்னா நாங்களா ஒரு அஞ்சாறு நாள் எடுத்துப்போம், அதுல நீங்க ஏதாவது சம்பளம் கொடுத்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. இப்ப எல்லாருக்கும் என்ன ஆச்சு அப்படின்னா குறைஞ்ச வேலை, நிறைஞ்ச சுகம், நிறைஞ்ச சம்பளம், இது வேணுங்கிற எண்ணம் வந்துடும் ஒவ்வொரு மனிதன்டையும் வந்தாச்சு. அதனால வந்து தொழில் நடத்துறவர்களேருந்து ஆரம்பிச்சு வேத பாடசாலை வச்சுட்டு இருக்கிறவா மட்டும் உங்களுக்கு கஷ்டப்பட வேண்டியது. நாங்கெல்லாம் காலத்தால மூன்றரை மணிக்கு எழுந்து வேதம் படித்தவர்கள். பிக்ஷா அரிசி எடுத்துதான் வேதம் படித்தோம். அஞ்சு வயசுல இந்த ஈரோடு பக்கத்துல ஈரோடுக்கும் பவானிக்கும் மேட்டூருக்கும் நடுப்புற நெருங்கிப்பேட்டை ராஜராஜேஸ்வரி பீடம் இம்முடி அகோர தர்ம சிவாச்சாரியார் மடாலயத்துக்கு நாலு குழந்தைய பெரியவா பார்த்து அஞ்சு வயசு, ஏழு வயசு, ஒன்பது வயசு, பதினோரு வயசு, அதுல நான் வந்து அஞ்சு வயசு. இவனை வேத பாடசாலையில் அனுப்பி இவன் எப்படி இருந்தாலும் சித்தனாகவும் புத்தனாகவும் சுத்தி கொண்டுதான் இருக்க போறான்னு அன்னைக்கே அவர் சொன்னாரு.
அப்ப என்ன ஆச்சுன்னா, அப்புறம் ஒரு தெரிஞ்சு பிரம்மச்சாரி சன்னியாசம் கொடுத்து அவர் பட்ட பிரவேசம் எல்லாம் பண்ணார். அப்புறம் அந்த செட்டியார் மரபுல வரக்கூடிய மட்டம் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுக்கு அப்புறம் அங்க மட்டாதிபதிகள் யாரும் இல்லை. எழுபத்தஞ்சுல அந்த மட்டாதிபதி நியமனம் எல்லாம் நடந்தது. எதுக்கு சொல்ல வரேன்னா, தீர்க்க தரிசியா அவர்கள்லாம் இருந்து இவன் இப்படிதான் இருப்பான் அப்படிங்கிறத கண்காணித்து நமக்கு முன்னோர்கள் சொன்னார்கள். ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பெரியவர்கள் சொன்னா நாம கேட்கணுங்கிற எண்ணம் எல்லாருக்கும் இருந்து. இன்னைக்கு வந்து உங்களுக்கு என்னன்னா, மனைவி கண்டா கணவன் பயப்படுறான், கணவன் கண்டா மனைவி பயப்படுறான், ரெண்டு பேர் கண்டா புள்ள பயப்படுறது, புள்ளைய கண்டா பொண்ணு பொண்ணு பயப்படுறது, மாத்தி மாத்தி ஒரே பயம் வீட்டுக்குள்ளேயே. புரியுதா? பகவான் என்ன பண்றது புரியல பகவானுக்கு. ஒரு கம்சன் இருந்தா ஒரு கிருஷ்ணர் அவதாரம் பண்ணார், ஒரு ராவணன் இருந்தா ஒரு ராவண அவதாரம் பண்ணினார், ஒரு மகிஷாசுரன் இருந்தா ஒரு மகிஷாசுர மர்தினி அவதாரம் பண்ணினார். இன்னைக்கு வீட்டுக்கு வீடு, ஆபீஸுக்கு ஆபீஸு, தொழிற்சாலைக்கு தொழிற்சாலை, மடத்துக்கு மடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஒரே ராட்சசனா பகவானே யோசனை பண்றாரு. உங்களுக்கு என்ன பண்றது புரியலையப்பா இவங்கெல்லாம் அப்படின்னு. அப்புறம் என்னன்னா, நம்மளே வந்து ஒரு காலம் கழிச்சு நமக்கு ஒரு ஏற்படும் தோல் சுருங்கி நாடி தளர்ந்து பார்வை இழந்து அந்த சமயத்துல நாம வந்து தெய்வத்தை போன போன கோவிந்தான் பாடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இப்ப போன போடுறதுன்னா யூஎஸ்ஏ வரா ஒரு கடா மாடு மாதிரி முப்பத்தி ரெண்டு வயசுல முதல் நாளைக்கு போன மறுநாளைக்கு கல்யாணம். புரியுதா? இன்னைக்கு வர்ண தர்மம் போயாச்சு, ஆசிரம தர்மம் போயாச்சு, எல்லாம் போயாச்சு. அரசாங்க வைசிய வேளாளர்னா நாலு பேரும் ஒத்துமையா இருந்தா உலகம் நல்லா இருந்தது. அரசன் நன்கு பரிபாலித்தான். அந்த வந்து உலகம் சுபிக்ஷமா இருக்கணும்னு மந்திரத்தையே ஊதி கொண்டு இருந்தான். வைசியன் நல்ல கரெக்டா வியாபாரம் பண்ணினா, வேளாளன் எல்லாருக்கும் உறுதுணையா இருந்தா சரியா நடந்துட்டு இருக்கு உலகம். இன்னைக்கு வந்து நாம என்னன்னாக்க, இந்த அந்தணன் வந்து அரசனும் வைசியனும் செய்ய வேண்டிய வேலையை செய்ய வேண்டியது, அப்புறம் எல்லாரும் சேர்ந்து வேளாளர் செய்ய வேண்டிய வேலையை செய்ய வேண்டியது, இப்படியெல்லாம் ஒரு நிர்பந்தங்கள் ஏற்பட்டு நமக்குள்ளே பல பிரிவார்கள். ஒரு நாலு பேரை சேர்த்து வச்சா நாற்பது அபிப்பிராய பேதங்கள் வரும். முதல்ல இந்த அபிப்பிராய பேதங்கள்லாம் போகணும்னா மந்திர ஜபம் நிறைய பண்ணணும், பகவன் நாமாவை ஸ்மரணம் பண்ணணும். அப்பதான் நம்ம புத்தி நமக்கு நல்லா இருக்கும். இந்த பெரிய மாலா மந்திரத்துல என்ன இருக்கு? மம துர்புத்தி விநாசய விநாசய, என்னுடைய துர்புத்தி என்னை விட்டு போகணும் அப்படிங்கிற பிரார்த்தனை.
இப்ப அதனால வந்து என்ன அப்படின்னா, பகவான் என்ன சொல்லியிருக்கு சாஸ்திரம் அப்படின்னா, நம்ம பிறக்கும் பொழுதே அவர் அஞ்சு காரியத்தை நமக்கு ஒரு கையில கொடுத்துட்டு தான் இந்த உலகத்துக்கு நம்மளை அனுப்புறார். கொஞ்ச நாளைக்கு ஆயுகு கர்மஜ வித்தஞ்ச வித்யா நிதனமேவஜ பஞ்சைதானி லிக்ஷந்தே கர்ப்பஸ்தஸ்யைவ தேகினா. என்னைக்கு அப்பா அம்மா மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு ஒரு குழந்தை பிறக்கிறதோ அன்னைக்கே அஞ்சு காரியம் இறைவன் முடிவு விட்டார். அதோட ஆயுசு, அது செய்ய வேண்டிய வேலை, அதுக்கு ஏற்படக்கூடிய சுக துக்கம், பணம், காசு, புகழ், அந்தஸ்து எல்லாம், இதெல்லாம் பார்த்து வரக்கூடிய பேரறிவு, அதுக்கப்புறம் முடிவு. இது அஞ்சையும் கர்ப்பஸ்தஸ்யைவ தேகினா. இதெல்லாம் எந்த ஏபிசிடி வந்தாலும் மாற்றவே முடியாது. இதெல்லாம் இன்னும் ஒரு பலாயிரம் வருஷம் ஆனாலும் இந்த சனாதன தர்மத்தில் இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் அப்படியே தான் இருக்கும். உங்க தாத்தா காலத்திலையும் விஷ்ணு சகஸ்ரநாமம் விஸ்வ விஷ்ணு வஷட்காராதான், உங்க கொள்ளு பேர காலத்திலையும் விஸ்வ விஷ்ணு வஷட்காராதான், தேவி மாறுனா மார்க்கண்டேய வாச்சாதான் சாதாரண பவிதாமனவு தான் முடிவு போகுது. இதெல்லாம் மாறவே மாறாது. நம்ம நம்ம வேணா மாறிட்டு இருக்கலாமே தவிர இது மாறவே மாறாது. அதனாலதான் மந்திரே தீர்த்தே தெய்வே தெய்வஞே வேடனே குரவு யாதிருஷி பாவனா எத்த சித்திர் பவதி தாதிருஷி. ஒரு மந்திரம், ஒரு தீர்த்தம், ஒரு ஓடுற ஜலம், மந்திரே தீர்த்தே ஒரு தெய்வம், தேவதை, தெய்வஞன், ஜோசியர், டாக்டர், குரு, இவர்களிடத்துல தான் நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு பக்தி ஸ்ரத்தையோட இருக்கோமோ அவ்வளவுக்கு அவ்வளவுதான் நமக்கு பலன் கிடைக்கும். இதெல்லாம் சாஸ்திரம் என்ன வாக்கு, இதெல்லாம் வேத வாக்கு, ரிஷிகளுடைய வாக்கு. அதனால அப்பேற்பட்ட ரிஷிகளால் வழிவகுத்து கொடுக்கப்பட்ட ஹோமமானது நம்ம காலத்துல நாம தான் சேர்ந்து செய்கிறோம்னா நம்மெல்லாம் ரட்சந்தி புண்ணியானி புரார்ஜிதானி, எத்தனையோ ஜென்மால புண்ணியம் பண்ணியிருந்தால்தான் இதெல்லாம் செய்ய முடியுது. இங்க அம்பாள் சியாமலாவா மீனாட்சியா இருந்து இந்த பிரதேசத்தை அருளாட்சி புரிந்து வருகிறார். அந்த இடத்துல இந்த ஹோமம் நடக்குது. மாதவி ஹோமமும் இங்க வர நடக்க போறது. அதனால இப்பேற்பட்ட ஒரு புண்ணிய காரியம், இதுக்கு பேர் பூர்ண தர்மம்னு பேர். எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு சமஷ்டியான பூர்ண தர்மம். அப்ப எல்லோரும் சுபிக்ஷமாக இருக்கும். இந்த முப்பத்தெட்டு வருஷத்துல நாங்க எங்கெங்க ஹோமம் பண்ணோமோ அங்கெல்லாம் வானதாவிய கட்டடங்களாக தான் நாங்க பார்த்துட்டோம். எல்லாரும் சுபிக்ஷமாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி சுவாமி பண்ணினதெல்லாம் படிச்சிருக்கோம், எல்லாம் இருக்கும். ஆனா அனுபவமா முப்பத்தெட்டு வருஷமா உணர்ந்து வருகிறோம். அதனால இப்ப இருபத்தி ஒன்பதாவது நட்சத்திர மண்டலம் பூஸ்டர்ல போன மாதம் தான் நடந்தது.
அதுக்கு முதல் மாதம் நம்ம கேஎன்டி புதூர் கோயம்புத்தூர்ல இருபத்தி ஏழு நாட்கள் வந்து இப்ப சிருங்கேரி மடத்துக்கு ஒரு சிவகுரு கஷேத்திரத்தை பொறுப்பேற்றிருக்கார்கள். அந்த கஷேத்திரத்துல இருபத்தி ஏழு நாள் ஹோமம். அதனால எதுக்கு சொல்றோம்னா, இதெல்லாம் ஹோமம் நடந்து கொண்டே இருந்தாதான் யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யா. ஹோமம் நடந்தாதான் நல்ல மழை பெய்யும். நல்ல மழை பெய்ஞ்சாதான் தானியங்கள்லாம் அபிவிருத்தி அடையும். அதனாலதான் வந்து நமக்கு மனம் வந்து செம்மையாகணுங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் சொல்லி ஹோமம் பண்றோம். அனைத்துலக நலம் வேண்டி நடக்கிறது. இதுக்கு உங்க எல்லோருடைய பங்களிப்பு இருந்தாதான் இதெல்லாம் நாங்கள் செய்ய முடியும். நாங்கள் நாங்கள் உத்தரவாதம் செய்ய முடியுமான்னா முடியாது. எல்லாருடைய பங்களிப்பும் இருந்து எல்லோரும் இன்புற்று இருக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோடும் குருமார்களுடைய அனுகிரகத்துடன் மகரிஷிகளால் வழிவகுத்து கொடுக்கப்பட்ட முறைப்படி மந்திர வேத மந்திரம், ஸ்தோத்திர மந்திரம், மாலா மந்திரம், பீஜ மந்திரம் எல்லாம் கலந்து இங்கே ஹோமம் நடக்கிறது. அதனால எல்லோருக்கும் பரம மங்களமும் ஏற்படட்டும். தொடர்ந்து எல்லோரும் வந்து பாக்கி இருக்கிற ஒன்பது நாள்ல தரிசனம் செய்து எல்லாம் வல்ல சத்குருநாதர்களுடைய அனுகிரகத்தையும் ஜெகன்மாதா புவனேஸ்வரி சண்டிகா பரமேஸ்வரி தேவியினுடைய அனுகிரகத்தையும் பெற்று சுகானந்த சுகவாழ்வு வாழ வேண்டும் என்று அழைத்துக் கொண்டு பூர்ணாகுதியை துவங்குவோமாக.